ஓ முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு பிள்ளையே, சற்று நின்று உன் அப்பா நான் சொல்லும் சந்தோஷமான விஷயத்தை கேட்டுவிட்டு பின்பு செல் தங்கமே. யார் தடுத்தாலும் சரி, உனக்கு உரிமையானவரை உன்னிடத்திலிருந்து பிரிக்க முடியாது. உனக்கு சொந்தமானவர் பிரிந்து செல்வது போல தோற்றம் அளித்தாலும் இறுதியில் நீ அவருடன் சேர்வது நிச்சயம். உண்மை வெல்லும், உண்மையான அன்பு வெல்லும். நீ அவர் மீது வைத்திருந்த அன்பு ஒரு நாளும் தோற்காது. நீ வாழ்க்கையில் அதிக அளவிற்கு அன்பு வைத்தது உன்னவரின் மீது தான். ஆனால் பல சந்தர்ப்ப சூழ்நிலைகள், பல மனிதர்களின் சூழ்ச்சிகள், கருத்து வேறுபாடுகள் என பல காரணங்களால் உன்னவரை நீ இழக்க நேர்ந்து விடுமோ என்ற பயத்தினில் இருக்கின்றாய். இப்பொழுது கருத்து வேறுபாடு இருக்கின்றது. என்னால் அவரிடத்தில் சரியாக பேச முடியவில்லை, மனம் விட்டு பேச முடியவில்லை. அவர் என்ன நினைக்கிறார் என்று என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்ற பல குழப்பத்தில் நீ இருக்கின்றாய். உன்னுடைய குழப்பங்கள் அத்தனையும் எனக்கு புரிகின்றது. நீ எத்தனை குழப்பங்களில் இருந்தாலும் அவரை இழந்துவிடக்கூடாது என்பதில் மட்டும் தெல்ல தெளிவாக இருக்கின்றாய். ஏனென்றில் அவள் உன் வாழ்க்கைக்கு அவ்வளவு முக்கியம். அவரிடத்தில் இருக்கும் பொழுதுதான் நீ உன்னை நீயே உணர்கின்றாய். உன் மனதிலிருந்து சிரிக்கின்றாய், சந்தோஷமாக இருக்கின்றாய், பாதுகாப்பாக உணர்கின்றாய். அத்தனை அன்பும் அவர் மீது நீ கொட்டி தீர்த்து கொண்டிருக்கின்றாய். அதே போல்தான் அவரும் என் மீது உயிராகவும் உண்மையாகவும் உரிமையாகவும் இருக்கின்றார். அவருடைய அன்பிற்கு நான் அடிமை. என்னால் அவர் இல்லாமல் இருக்கவே முடியாது. ஆனால் இப்பொழுது இருக்கும் சூழல் எங்கள் இருவரையும் பிரித்து விடுமோ என்ற பயமாக இருக்கிறது அப்பா என்று மனம் விட்டு என்னால் பேச முடிகிறதே தவிர்த்து அவரால் பேச முடியவில்லை, அவரிடத்தில் பேச முடியவில்லை. என் அன்பு பிள்ளையே, உன் மனமறிந்து உன் அப்பா நான் உனக்காக இருக்கின்றேன். உனக்கு செய்ய வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நான் சரியாக செய்வேன். உனக்கானவரை, உனக்கு சொந்தமானவரை உன்னை தேடி நான் வரும்படி செய்கின்றேன். அப்பொழுது நீ தெளிவாகவும் உறுதியாகவும் அவர்தான் வேண்டும் என்பதில் உறுதியாகவும் இருக்க வேண்டும்.
இந்த குழப்பங்கள் அத்தனையும் அவர் உன்னை தேடி வரும்பொழுது இருந்தால் பின்பு வீணாவது உன்னுடைய வாழ்க்கை மட்டுமல்ல, அவருடைய வாழ்க்கையும் தான். இருவருடைய வாழ்க்கையும் தொலைத்து விடாமல், உண்மையான அன்பு பொய்யாகாமல் நீதான் பார்த்து கொள்ள வேண்டும். இப்பொழுது அவர் முடிவெடுத்துத்தான் உன்னை தேடி வரப்போகின்றார். யார் தடுத்தாலும் சரி, யார் நிறுத்தினாலும் சரி, அவர் உனக்கானவர். அவர் உனக்காக படைக்கப்பட்டவர், கடவுளால் இணைக்கப்பட்டவர். அவரை விட்டு விடாதே, அவரை இழந்து விடாதே தங்கமே. பின்பு வாழ்நாள் முழுவதும் நீதான் வருத்தப்படுவாய். அவரை ஏற்று சந்தோஷமாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.